உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் காணப்போகும் அரசியல் மிகவும் வேடிக்கையான அரசியல், தமிழகம் இதுவரை கண்டிராதது. ஒவ்வொரு சக மனிதனும் சாலையில் பயணிக்கும் போது மிகவும் கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள் என்பது அனைவரும் அறிந்தது. தமக்கு முன்னால் செல்லும் வாகனத்தின் மீது விபத்து ஏற்படுத்திவிடக் கூடாது என்றும், தமக்கு பின்னால் வரும் வாகனங்கள் தன் மீது விபத்து ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற நோக்கத்துடனுமே மக்கள் பயணிப்பார்கள். அவ்வாறே ஒவ்வொரு முறையும் சாலையில் அனைவரும் பயணிப்பார்கள். இதில் சில விபத்துகள் ஏற்படுவது நியாயமானது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று உயர்நீதிமன்றத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் முடித்துவிட்டு விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் சாலையில் உச்சநீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியே வரும்பொழுது அவரது வாகனம் அவருக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது இடித்து விட்டது. இது அனைவரும் கண்கூடாக அங்கு அனைவரும் பார்த்தது. சராசரியாக ஒரு மனிதன் தன் மீது இடித்த வாகனத்தை திரும்பி பார்ப்பதும் அவரிடம் கேள்வி கேட்பதும் சக மனிதனின் செயலாகும். அவர் அவ்வாறு கேள்வி கேட்க சென்ற பொழுது காரில் இருப்பவரை கண்டதும் திரும்ப வந்துவிட்டார். ஆனால் அவருடன் பயணித்த மற்ற கட்சியினர், விடுதலை சிறுத்தையின் கட்சியினர் அவரை தாக்கி அவர் வாகனத்தை சேதப்படுத்தி ஒவ்வொரு சக மனிதனின் சட்ட நடவடிக்கையின் ஆலயமாக விளங்கும் உச்சநீதிமன்றத்தின் பார் கவுன்சில், வழக்கறிஞர்களின் பதிவு நடைபெறும் பார் கவுன்சிலில் சென்று தாக்கி அந்த சக மனிதனின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி விட்டதுடன் பாதிக்கப்பட்ட அந்த மனிதன் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி அதற்கு அக்கட்சியின் தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும்படி அம்மனிதர் நடந்து கொண்டார் என புகார் அளிப்பதும் அதன் மீது நடவடிக்கை எடுக்க கோர சொல்வதும் எந்த வகையில் அரசியல் சிறத்தன்மை என்பது ஆகச்சிறந்த திருமாவளவன் அவர்களுக்கு வெளிச்சம். இது முதல் முறை அல்ல. இவர்களது இயக்கம் கடந்த மாதம் டிஜிபி அலுவலகத்திற்கு புகார் அளிக்க சென்ற ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீதும் இதைவிட கொடூரமான முறையில் அவர்கள் தாக்குதல் நடத்திவிட்டு தன்னை தற்காத்து கொள்ள ஒரு மனிதன் அவரது அவரிடமிருந்த ஆயுதத்தை பயன்படுத்தினார். அதற்கு அவர் மீது குண்டர் சட்டம் பாயப்பட்டது. இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இது புதிதல்ல. கடந்த நான்கரை வருடங்களாக இவர்களின் இந்த மோசமான செயலுக்கு வரும் தேர்தலில் மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்பது எங்கள் கருத்து. ஒவ்வொரு மனிதனும் சாலையில் மிகவும் முன்னெச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும். எந்த ஒரு சாலை விபத்தும் ஏற்படாமல் அவர்கள் நலமுடன் வீடுகளுக்கு சென்று சேர வேண்டும் என்பதும் எங்களது கருத்து. எந்த ஒரு இயக்கமும் அல்லது எந்த ஒரு தனி மனிதனும் ஒரு சக மனிதனை தாக்குவது, காயப்படுத்துவது போன்ற செயல் சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது. அவர்கள் மீது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. இது மக்களின் குரல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.